ஹாய் எல்லாருக்கும் வணக்கங்க. எல்லோரும் என்ன பண்ணுறீங்க? Good morning. இல்லைங்க, நான் அவங்க அவங்க மனைவியோட சாட்சி வீடியோவும் பார்த்தேன். அவள் ஓ இந்த கட்டப்பை போய் காலெல்லாம் கடிச்சு வச்சுருக்கிறாளாமாங்க. அப்புறம் இந்த ஆளோட வீடியோவையும் பார்த்தேங்க நான். இல்லை, மக்களெல்லாம் வயிறு எரிஞ்சுதான் வந்து உங்களோட விசேஷத்தில் இப்படி ஆயிடுச்சு, எல்லாம் உங்கள் வயிற்றெரிச்சல்னால தான் இப்படி ஆயிடுச்சுன்னு. ஐயாங்க நியாயமாக நான் கேட்குறேன், நீங்கள் ஒரு பொம்பளை போய் வச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. நேற்று உங்களுக்கு வந்த கமாண்டெல்லாம் போய் பாருங்கள், யாருமே வயிறு எரிஞ்சு போய் பேசவே இல்லையா, எல்லோரும் நல்ல விதமாக தானே பேசியிருக்கிறாங்க. மக்களுக்கு எதுக்குங்க வயிற்றெரிச்சல் வருது சொல்லுங்கள்? நீங்கள் தப்பு பண்ணுனா நீங்கள் தப்பு பண்ணீங்கன்னா அதை கேட்கத்தான் செய்வாங்க. நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு நீங்கள் என்ன வேணாலும் பண்ணிட்டு போனால் யாரும் வந்து எந்த கேள்வியும் கேட்க மாட்டாங்க. ஆனால் நீங்கள் மீடியாவில் உட்காந்து தப்பு பண்ணால் எல்லோரும் கேட்கத்தான் செய்வாங்க, அதுக்கு நீங்கள் பதில் சொல்லித்தான் ஆகணும். அதை விட்டுட்டு உங் நீங்கள் வச்சுருக்கிற பொம்பளை குடிச்சிட்டு கூத்தடிச்சிட்டு ஓடி உங்கள் வீட்டுக்கு வந்து சண்டை ஓட்டானா அதுக்கு மக்கள் எப்படிங்க பொறுப்பாக முடியும் சொல்லுங்கள்? ஆ, ஒரு வச்சிருக்கிற பொம்பளை இவ்வளோ ஒரு துணிச்சலாக தைரியமாக வீடு தேடி வந்து அத்தனை சொந்தக்காரவங்க முன்னாடி அடிதடி போட்டு ரகளை பண்ணி அடிச்சிருக்கிறா, அவ்வளோ பண்ணியிருக்கிறா. அதையெல்லாம் உங்களுக்கு அவள் பண்ணுன தப்பு தெரியல. இப்பவும் போய் அவள் வீட்டில் உக்காந்துக்கிட்டு நியாயம் பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறீங்களே, நீங்கள் தாங்க வெக்கப்படணும். மக்களையெல்லாம் பேசுறதுக்கெல்லாம் உங்களுக்கு எந்த தகுதியுமே இல்லைங்க. ஆ, என்ன நினச்சிட்டு எல்லாத்தையும் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க? எல்லாத்துக்கும் வயிற்றெரிச்சல், எல்லாம் பொறாமையில் இருந்த முடியுதே இப்படி ஆயிடுச்சுன்னா முதல்ல நீங்கள் வச்சுருக்கிற பொம்பளைய எப்படி வச்சுருக்கணுமோ அப்படி வச்சுருங்க. அதை விட்டுட்டு மக்களை எதுக்குங்க வந்து பேசுகிறீங்க சொல்லுங்கள்? எங்களை மாதிரி இருக்கிறவங்களாம் கேள்வி கேட்க தாங்க செய்வாங்க. ஆ, ஏங்க உங்கள் புருஷன் இப்போவும் வந்து உங்களை சமாதானமாக போன்னு சொன்னால் நீங்கள் போயிடுவீங்களா? அப்புறம் இனிமேல் வந்து மக்கள்கிட்ட வந்து எதுவுமே யாரும் வந்து எதுவும் சொல்லாதீங்க. எதுக்கு சொல்கிறீங்க? அவள் அடிக்கிறா அவள் உதைக்கிறான்னு வந்து சொல்கிறீங்க. நீங்களும் வந்து உங்கள் இந்த ஆளை தான் கேட்குறேன், நீங்களும் வந்து அவள் என்னை அப்படி டார்ச்சர் பண்ணுறா இப்படி டார்ச்சர் பண்ணான்னு மக்கள்கிட்ட தானே வந்து சொல்கிறீங்க. அப்போ மக்கள் அவங்க கருத்தை சொ சொல்லத்தான் செய்வாங்க. ஆ, கேட்குறேன். ஏங்க இப்போ உங்கள் புருஷன் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் விட்டுருவீங்களா? விட்டுருவீங்க நீங்கள் அந்த ஆளுக்காக? ஆ, இவ்வளோ தூரம் வந்து ஒரு பொம்பளை அடிச்சுட்டு போயிருக்கிறா, என்ன பண்ணலாம் சொல்லுங்கள் அப்படின்னு ஷார்ட்ஸ் வீடியோ போட்டிருக்கிறீங்க. ஆ, என்ன பண்ணணும்? போய் கேஸ் கொடுக்கணும், அவளை பிடிச்சி உள்ளே வைக்கணும்னு நாங்கள் சொல்லுவோம். நீங்கள் என்ன கேட்கவா வரீங்க? எதுக்குங்க மக்கள்கிட்ட வந்து கேட்குறீங்க? ஆ, சமாதானமாக போனீங்கன்னா இன்னும் வந்து உங்கள் வீட்டில் என்ன வேணாலும் பண்ணுவாள். அவளுக்கு கொஞ்சமாவது பயத்தை காட்டும். நீங்கள் அவங்க வீட்டுக்கு போனதுக்கே வந்து கேஸ் போட்டுருவோம் உள்ளதள்ளிட நேற்று வரைக்கும் உட்காந்து நான் அவள் பேசிக்கிட்டு உட்காந்துருக்குறா. இந்த வாய்ப்பையும் நீங்கள் விட்டீங்க, இன்னும் உங்கள் வீட்டில் நிறையா பிரச்சனை வரும். அத்தனையும் நீங்கள் எல்லாம் அவகிட்ட குடும்பமே சேர்ந்து அடி வாங்கணும்.
ஏன்னா அவள் அராஜகத்துக்கு நீங்கள் எல்லாருமே நீ இப்போ அடி அவள் காலடியில் தான் நீங்கள் உங்கள் குடும்பமே கிடக்கணும். அந்த மாதிரி கொண்டாந்துருவா. ஒரு பொம்பளையாக நான் அலையணும், என்னால் முடியாதுன்னா அலைஞ்சு தான் ஆகணும். இந்த மாதிரி ஒரு பொம்பளை வந்து வீட்டில் அராஜகம் பண்ணிக்கிட்டு உட்காந்துருக்குறான்னா வீட்டில் இருக்கிற இன்னொரு பொம்பளை அலைஞ்சு தான் நம்ம குடும்பத்தை நம்ம காப்பாற்ற முடியும். சம்பாதிக்கிறீங்கள யூடியூப்பில் வருமானம் வருதில்ல, அதை வச்சு செலவு பண்ணி முதல்ல உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுற வழியை பாருங்கள். இன்றைக்கி அத்தனை சொந்தக்காரவங்க முன்னாடி வந்து இவ்வளோ தூரம் அடித்து ரகளை பண்ணிட்டு போயிருக்கிறான்னா இன்னும் என்ன வேணாலும் பண்ணுவா. இல்லையே இந்த ஆள் செத்து போயிட்டான்னு நினச்சி இந்த ஆளை ஒதுக்கி விட்டு போட்டு உங்கள் குடும்பத்தை மட்டும் நீங்கள் பாருங்கள். உங்கள் பையன் கல்யாணத்துக்காகட்டும் எதுக்காகட்டும் நீங்கள் கூப்பிடாதீங்க, முன்னாடி வந்து நிற்காதேன்னு சொல்லி விட்டுட்டு போங்க. அப்படி கூப்பிட்ற மாதிரி இருந்தால் உங்கள் புருஷன் உங்கள் கூட இருக்கிற மாதிரி என்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. என்ன மக்களுக்கு எல்லாம் நீங்கள் நீங்கள் எல்லாரும் சேர்ந்து கூத்தடிப்பீங்க, கடைசியில் மக்களோட வயித்தெரிச்சல் தான் இப்படி ஆயிடுச்சும்பிங்க. யாருங்க உங்களை பார்த்து வயித்தெரிச்சல் படுறாங்க? ஒழுங்காக போய் உங்கள் குடும்பத்தோடு வாழுங்கன்னு தானே எல்லோரும் சொல்கிறாங்க. அதை உங்களால் கேட்க முடியாது. ஆளை பாரு. ம் ஒரு வண்டியில் நீங்கள் சொல்கிறீங்களே, அந்த வண்டியில் போகும்போது என்னை அடித்தா அந்த தடுப்பு மாதிரி வச்சுருப்பாங்கள்ல, அந்த பே பே பேரிகார்டாக, அதில் போய் இடிச்சிட்ட அப்படிங்கிறீங்களே. நீங்கள் அவள் வந்து குடிபோதையில் உட்காந்துட்டு உங்களை அடிச்சிட்டு வருவா, நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போவீங்க. இதனால் வேறு யாராவது ரோட்டில் ஓரவங்க வர்றவங்களுக்கு பாதிப்பு வந்திருந்தால் என்னங்க பண்ண முடியும்? நீங்கள் ரெண்டு பேரும் அடிச்சுக்குங்க, உதச்சிக்குங்க, என்ன வேணாலும் பண்ணிக்கிங்க. நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகும்போது அடிச்சுக்கிட்டு ரகளை பண்ணிக்கிட்டு போய் அதில் மோதினங்காட்டிக்கு பரவாயில்ல, வேறு யாராவது ரோட்டில் வந்தவங்க மேலே மோதி இருந்தால் அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றா என்னங்க பண்ண முடியும்? ஆ கொஞ்சம் கூட ஒரு இதே இல்லாமல் இவ்வளோ நடந்துமே வந்து அவள் வீட்டில் நடு வீட்டில் உக்காந்துக்கிட்டு அவ அவளை பாராட்டிட்டு இன்னும் நியாயம் பேசிகிட்டு இருக்கிறீங்க. நீங்கள்லாம் ஒரு மனுஷனை, நீங்களாம் சோற்றுல உப்பு போட்டு திங்கிறீங்களா இல்லை என்ன திங்கிறீங்கன்னு தெரியல. அசிங்கமாக இருக்குது பார்க்குறக்கே. நீங்கள் அடிச்சுக்கிட்டு சாகுங்க, என்னமோ பண்ணிட்டு தொலைங்க. வீடியோவில் வராதிங்க இல்லைன்னா. வந்தீங்கன்னா எல்லோரும் கேள்வி கேட்கத்தான் செய்வாங்க. கேள்வி கேட்டாங்கன்னா மக்கள் மேலேயே எல்லா க இதையும் பண்ணாதீங்க. உங்களால் ஒரு பொம்பளை இல்லாமல் இருக்க முடியல, நீங்கள் போய் அங்கே படுத்திருப்பீங்க. அதுக்கு வந்து அவள் வந்து உங்கள் வீட்டில் வந்து அடிதடி ஓடுவா. இதுக்கு எல்லாத்துக்கும் மக்கள் தான் காரணமா? உங்கள் வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் தான் வந்து ஏற்றி விட்றாங்க. எங்கள் மக்களுக்கெல்லாம் வேறு வேலை இல்லை, உங்கள் உங்களுக்கு வந்து ஏற்றி விட்றதா வேலையா? இதே ரோட்டில் நீங்களே யோசிச்சு பாருங்க, எத்தனையோ பேர் ரோட்டில் போகவும் வர இருக்கிறாங்க, நடந்து போகிறவங்களும் போகிறாங்க. அவங்க மேலே கீது ஏதாவது பட்டு அவங்களுக்கு ஏதாச்சும் ஒன்றுன்னா அவங்க குடும்பத்தை யாருங்க பார்ப்பாங்க?
செயின் அந்து போச்சான், நகை தொலைஞ்சு போச்சான். என்ன ஒரு பொம்பளை நீ? இந்த மாதிரி ஒரு பொம்பளையை நாங்கள் பார்த்ததே இல்லை. இப்படி ஒரு பொம்பளை, அட தண்ணி ஓட்ட ஆம்பளை கூட இந்த மாதிரி போய் ரோட்டில் தகராறு பண்ண மாட்டாங்க. ஒரு பொம்பளை இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற பொம்பளையானத்துக்கே கேவலம். நீ எல்லாம் ஒரு பொம்பளைன்னு சொல்கிறதுக்கு கேவலம். உனக்கு ரெண்டு குழந்தைக்கு நீ எல்லாம் தாயாக இருந்துக்கிட்டு இவ்வளோ அக்கிரமம் பண்ணிக்கிட்டு இருக்கிற, சீ கருமம். இந்த பாருங்க, நீங்கள் இன்னும் வந்து உங்கள் புருஷன் சொல்கிறான்னு சொல்லிட்டு அவளுக்காக நான் காசு செலவு பண்ணணும், இவளுக்காக அலையணும், அவளுக்காக அலையணும்னெல்லாம் சொல்லிக்கிட்டு உட்காந்துருந்தா இதெல்லாம் வேலைக்கு ஆகாது. இல்லையா அடித்தா அடி வாங்கிட்டு பேசாமல் உக்காந்துக்குங்க. வே வந்து மக்கள்கிட்ட சொல்லாதீங்க, ஆத்திரமாக வருது நீங்கள் சொல்லும்போது. யார் சொன்னாலும் கேட்காதீங்க. முதல்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து எழுதி கொடுத்துட்டு வந்தீங்கல்ல, அது முறைப்படி என்னென்ன பண்ணணுமோ அதை பண்ணுங்க. உங்கள் புருஷன் வேணுமா இல்லைன்னா வீட்டுக்கு வந்து அங்கே வந்து இருக்க சொல்லுங்கள். இவளை ஒரே அடியாக தலை முழுகிட்டு வர சொல்லுங்கள். இவன் நான் தொங்கிரவா நான் தொங்கிரவா அப்படின்னு சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்குறா. இந்த ஆள் நேற்றே வந்து ஸ்டேஷன் மூலியமாக வச்சு இவளுக்கு எனக்கு எந்த சம்மந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இவ என்ன பண்ணிக்கிட்டாலும் எனக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு குடும்பத்தோடு போயிருந்தால் நியாயம். மறுபடியும் வந்து இவ கூட உக்காந்துக்கிட்டு இன்னியும் வந்து இது பண்ணிக்கிட்டு உட்காந்துனுங்கன்னா இந்த ஆளெல்லாம் நடிக்கிறாங்க. என்னை இவளை விலை இவ என்ன டார்ச்சர் பண்ணால் இந்த ஆள் அவளை விட்டு வரப்போகிறதில்ல. ஒன்றும் உங்கள் புருஷன் வேண்டான்னு சொல்லிட்டு ஒரே அடியாக என்னை பற்றி இந்த ரெண்டு பேரும் பேசக்கூடாதுன்னு சொல்லி எழுதி கொடுத்துட்டு புருஷனே வேண்டான்னு சொல்லிட்டு போயிருங்க. பையனுக்கு என்ன செய்யணுமோ அதை மட்டும் செய்ய சொல்லுங்கள். எங்கள் வீட்டு விசேஷத்துக்கு எதுக்குமே இந்த ஆள் வர வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் போய் உங்கள் பையனுக்கு என்ன பண்ணணும் வாழ்க்கைக்கு அதை முதல்ல போய் பாருங்கள். உங்கள் குடும்பத்தை காப்பாற்றுங்க. இன்றைக்கி வீடு தேடி இங்கே வந்து இப்படி அடிச்சுட்டு போனவன் நாளைக்கு அந்த பையனுக்கு ஒரு கல்யாணம் விசேஷம் வைக்கும்போது அந்த அந்த விசேஷத்து வீட்டில் வந்து இவன் இந்த மாதிரி பண்ணுனான்னா உங்கள் குழந்தைங்க வாழ்க்கையெல்லாம் ரொம்ப கேள்விக்குறியாயிரும். அதனால் இதுக்கு நீங்கள் ஒரு மனுஷியாக ஒரு ஒரு அம்மாவாக நின்று இதுக்கு முடிவெடுங்க. ஒன்றும் உங்களுக்கு புருஷன் வேணுமா கூப்பிட்டுக்குங்க, இல்லை பசங்க வாழ்க்கை முக்கியமாக பசங்களுக்காக இந்த ஆளை தூக்கி போடுங்க. இந்த மாதிரியெல்லாம் வந்து நீ வந்து எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னா நீங்கள் தான் முடிவு எடுக்கணும். ஆனால் நீங்கள் வந்து ஏதாவது கம்ப்ளைண்ட் பண்ணுங்கன்னு சொன்னால் கமாண்டு ஓடுறவங்ககிட்ட என்ன சொல்கிறீங்க? நீங்கள்லாம் வர்றீங்களா நீங்கள் வர்றீங்களா? எத்தனையோ பேர் வந்தாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணிவிட்டு எத்தனையோ பேர் வந்தாங்க. ஆனால் நீங்கள் எந்த ஸ்டெப்புமே யா எடுக்க கிடையாது. வந்தவங்கள சமாதானம் பண்ணி தாட்டி விட்டுறீங்க. ம் வக்கீல் ஃபீஸுக்கு காசு தர்றீங்களா நீங்கள்? வக்கீலுக்கெல்லாம் செலவு பண்ணணுமே அப்படிங்கிறீங்க. செலவு பண்ணித்தான் ஆகணும், செலவு பண்ணித்தான் ஆகணும். குடும்பத்தை காப்பாற்றணும். இல்லைன்னா குடும்பத்தை பலி கொடுத்துட்டு உட்காந்துருங்க. எல்லோரும் போய் அவள் காலடியில் விழுந்துட்டு உட்காந்துருங்க கம்முன்னு அமைதியா.
பாருங்க எப்படியெல்லாம் மக்கள் மேலே பழிய போடுறாங்கன்னு. ம் சொல்லுங்கள். நேற்று அந்த ஆள் கமாண்டு பூரா போய் பாருங்கள், எல்லோரும் நல்ல விதமாக தாங்க போட்டிருக்குறாங்க. எப்பவுமே துப்பி துப்பி கமாண்டு போடுறவங்க கூட நல்ல விதமாக போட்டிருக்குறாங்க அவங்க அம்மாவுக்கு செஞ்சதுக்கு. இதுக்கெல்லாம் காரணம் யாருங்க? இந்த ஆள் கொடுக்குற இடம் தாங்க அவள் இந்த ஆட்டம் போடுறா. எதுக்குங்க இடம் கொடுக்கணும்? யாரை எங்கே வைக்கணுமோ எப்படி வைக்கணுமோ அப்படி தாங்க வைக்கணும். சொல்லுங்கள். அந்த காலத்துல எல்லாம் வேற ஒரு பொம்பளைய வச்சுட்டாங்கன்னா அவங்க வந்து இருக்கிற இடம் தெரியாமல் தான் இருந்துட்டு போவாங்க. இந்த மாதிரியெல்லாம் இருந்துக்கிட்டு ஆட்டம் போட மாட்டாங்கங்க.